Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னிடம் எத்தனை முறை பேசினாலும் உனக்கு விளங்கவே இல்லை. நீயாகவே வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிவிடுகிறாய். எந்த இடத்திலும் பேசாதே பேசாதே என்று சொல்கிறேன். ஆனால் எந்த இடத்திலாவது பேசவே தேவையில்லாத இடத்தில் எதையாவது உளறி கொட்டிவிடுகிறாய். அதில் அர்த்தம் கண்டுபிடித்து அவர்கள் அதிலிருக்கும் வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு உன்னிடம் பிரச்சனைக்கு வந்துவிடுகிறார்கள். அல்லது இது மற்றவர்களுக்கு சென்று அவர்களுடைய கருத்துக்கு நேர எதிர்மறையாக இருந்தால் உன்னிடம் சண்டைக்கு வந்து விடுகிறார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையானது உன்னுடைய வாயாலேயே பிரச்சனைகளை இழுத்து கொள்கிறாய். இதனால் நான் சொல்வதை நீ காதில் கேட்பதே இல்லை. உன்னிடம் நான் எத்தனை முறையோ சொல்லியிருக்கிறேன், எந்த பிரச்சனைக்குள்ளும் செல்லாதே, எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் மட்டும் பேசு, எந்த இடத்தில் பேச தேவையில்லையோ அந்த இடத்தில் பேசாதே என்று. ஆனால் நீ எல்லா இடத்திலும் யதார்த்தத்தை பயன்படுத்தி கொண்டு வாய் வந்த வழியெல்லாம் பேசிவிடுகிறாய். இன்னொன்று, உன்னுடன் இருப்பவர்கள் நீ மற்றவர்களிடம் பற்றி பேசும் பொழுது அவர்களிடம் சொல்லி விடுவார்களா சொல்ல மாட்டார்களா என்பதனை நீ புரிந்து கொள்ளவே இல்லை. தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் உன்னிடம் பேசிக்கொண்டே மற்றவரிடம் போய் சொல்லிவிடுகிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் உன்னிடம் சொல்லும் பொழுது அவர்கள் அதை வேறு விதமாக எடுத்துக்கொண்டு தெரியாதது போல் உன்னிடம் வந்து சண்டையிடுகிறார்கள். உனக்கு புரியும் என்று நான் நினைக்கிறேன். இப்பொழுது தேவையில்லாத இடத்தில் பேசுவது வீண் என்று உனக்கு புரிகிறதா இல்லையா? இந்த வாராகி சொல்லும் கருத்தை நீ எடுத்துக்கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு வாராகி சொல்வது என்ன உண்மை, நாம் எது வேண்டுமானாலும் பேசி வரலாம் என்றால் உனக்கு தேவையில்லாத பிரச்சனைக்குள் தான் நீ மாட்டிக்கொள்வாய். நீயாகவே வம்பை இழுத்து மடியில் வைத்து கொண்டால் இந்த வாராகி என்ன செய்ய முடியும்? எத்தனை முறை உன்னை எச்சரிக்க முடியும்? எத்தனை முறை உன்னை காப்பாற்ற முடியும்? உன்னை காப்பாற்றுவதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்கிறேன். ஆனால் நீ இப்படி தவறு மேல் தவறு செய்து கொண்டு பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்தால் இந்த வாராகி என்ன செய்துவிட முடியும்? உனக்கு பாடம் கிடைக்க வேண்டும் என்று நான் விட்டுவிட்டால் உன் நிலை என்னவென்று யோசித்துப்பார். உன்னை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவதுதான் என்னுடைய வேலை. ஆனால் நான் சொல்லும் விதத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் உனக்கு தேவையில்லாத எந்த பிரச்சனையும் வராது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இப்படி புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய்? உனக்கு எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று கூடவா தெரியாது? நீ மற்றவர்களுடன் பேசும் பொழுது யார் பக்கம் இருக்கிறார்கள், அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டும், எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது என்றெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு ஏதோ பேசுகிறார்கள் என்று பேசிக்கொண்டே போனால் உன் மேல் பழி வந்துதான் விழும். அவர்கள் நீ சொன்னவைகளை மட்டுமே சொல்கிறார்கள், அவர்கள் பேசியதை போய் சொல்வது கிடையாது. பிறகு உன்னுடைய பெயரானது தேவையில்லாமல் தவறாக உபயோகிக்கப்படுகிறது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வாராகி என்ன உனக்கு கெடுதலா செய்து விடுவேன்? நல்லது தானே செய்வேன், நல்லது தானே சொல்வேன். அதை ஏன் நீ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய்? உன் தாயம்மா நான் என்று எத்தனை முறை சொல்கிறேன். உனக்கு பாடம் கற்பிப்பது போல் கற்பித்து கொண்டே இருந்தாலும் உனக்கு சில இடங்களில் புரியவே இல்லையே. ஏன் யதார்த்தமாக நடந்து என்ன சாதிக்கப் போகிறாய்? எல்லோரிடமும் அன்பாக பேசு என்று சொன்னால் அவர்களிடம் போய் இந்த பக்கம் இருப்பதை அப்படி சொல்லிவிட்டு அவர்களுக்கு தெரியாமல் வேறொரு பக்கம் நீ சொல்லும் பொழுது, இருவரும் கலக்கும் பொழுது நீ பேசிய வார்த்தைகள் மட்டும்தானே வெளியில் வருகிறது. உன்னுடைய பெயரானது தேவையில்லாமல் பயன்படுத்தி உன்னை கெட்ட விதமாக பார்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். உனக்கு இது தேவையா? உன் மனதில் எதுவும் இல்லை, கள்ளம் கபடம் இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் கபடாக பேசுகிறவர்களுக்கு நல்ல பேர் கிடைத்து விடுகிறது. உன்னை போல் யதார்த்தமாக இருப்பவர்களுக்கு நடிக்க தெரியாது. அப்படி நடிக்க தெரியாதவர்கள் கெட்ட பெயர்தான் எடுத்துக்கொள்வார்கள். இது உனக்கு புரியவில்லை. உனக்கு புரியும் நேரம் விரைவில் வரும். நீ அனுபவித்து அனுபவித்து உன்னுடைய வேதனையானது மேலோங்கி வரும் பொழுது யார் கெட்டவர் யார் நல்லவர் என்று புரிய ஆரம்பித்துவிடும். பிறகு நீயாகவே யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது, எந்த இடத்தில் பேச வேண்டும், எந்த இடத்தில் பேசக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி புரியும் பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தவர் சொல்வதை எத்தனை காலங்கள் நீ ஏற்றுக்கொண்டு நடந்துவிட முடியும்? உன்னுடைய அனுபவமானது உனக்கு கூடவே இருக்கும் பொழுதுதான் அந்த அனுபவத்தை வைத்து நீ உன்னை திருத்திக் கொள்ள முடியும். மற்றவர்கள் சொல்வதெல்லாம் சில நேரங்கள் தான் காதில் நிற்கும். ஆனால் உன்னுடைய அனுபவமானது உனக்கு பயத்தை கொடுக்கும். எந்த இடத்தில் பேசிவிட்டு வந்தோமோ அந்த இடத்தில் உனக்கு பயத்தை கொடுக்கும். ஐயோ, இது யாராருக்கு போகுமோ, என்ன பிரச்சனைகளை கொண்டு வருமோ என்று அந்த பயமானது அடுத்தது நீ தவறு செய்யாமல் இருப்பதற்கு ஒரு அனுபவமாக இருக்கும். அந்த அனுபவத்தால் மட்டுமே நீ திருந்த முடியும். அந்த அனுபவம்தான் உன் வாழ்க்கையை சீர் செய்யும். எப்பொழுதுமே யாரும் எடுத்து சொல்வதை விட ஒரு மனிதனுக்கு அனுபவம் கொடுக்கும் பாடத்தை வேறு யாரும் கொடுத்துவிட முடியாது. ஒரு மனிதனை திருத்த வேண்டும் என்றால் அவனுக்கு அனுபவம்தான் திருத்த முடியும். அவன் அனுபவத்தால் தான் வந்து வந்து வளர முடியும். அவனுடைய அனுபவமானது அவனை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். அவன் எந்த சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கும் ஒரு செயலானது அவனுக்கு ஒவ்வொரு காலமும் பாடமாக இருக்கிறது. ஒருவன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவனுக்கு முதல் நாள் வரை கூட அவனுக்கு ஒரு பாடம் கிடைத்திருக்கும். அந்த பாடமானது மட்டுமே அவனை வாழ வைத்து கொண்டிருக்கும். அதுபோல் உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு பாடமாக தான் அமையுமே தவிர இறைவனால் நிச்சயமாக உன்னை கைவிடுவான் என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னை காப்பாற்றும் இடத்தில் நிச்சயமாக இந்த வாராகி இருக்கிறேன். அதற்காக உனக்கு அனுபவம் கிடைக்கக்கூடாது என்று நான் நினைக்க முடியாது. உனக்கு ஒவ்வொரு செயலிலும் அனுபவம் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னை நீயே செம்மைப்படுத்திக் கொள்வாய். உன் வாழ்க்கை செம்மையாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஏனென்றால் எந்த சூழ்நிலையிலும் நான் சொல்லும் வாக்குகள் உனக்கு மறந்து போகலாம். ஆனால் உனக்கென்று வரும் பாடங்கள் இருக்கிறதல்லவா? உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களாக இருக்கும். அந்த சூழ்நிலையிலும் வறுமையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உனக்கென்று நீ அனுபவிக்கும் பொழுது அது பாடமாகவே அமைந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு அனுபவமாக இருக்கிறது. அதை நீ என்றுமே மறக்க முடியாது. ஏனென்றால் அது உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கையில் நடந்தது. இப்பொழுது முன்பு நடந்ததை நினைத்து பார்த்தால் இந்த வாழ்க்கைக்கு உனக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அனுபவம்தான் ஒரு பாடமாக அமையும். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பிரச்சனைகளும் ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு நிமிடமும் எல்லாமே உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும், அனுபவ செயலாகவே இருக்கும். அப்பொழுது பார்த்தால் உனக்கென்று ஒரு வாழ்க்கையை நீ அழகுபடுத்திக் கொள்வதற்கு அது மிகவும் உதவியாக இருக்கும். எந்த நிலையிலும் நாம் இப்படி வாழ்ந்திருக்க கூடாது, இது தேவையில்லை, அந்த இடத்தில் நாம் அதை அனுபவித்தோம், இனி அந்த சூழ்நிலையை நம் வாழ்க்கையில் வரக்கூடாது என்று உனக்கு தோன்றும். யாராவது சொன்னால் கூட உனக்கு மறந்து போய்விடும். உன் வாழ்க்கையில் நடந்தவைகளை நீ நினைத்து திரும்பி பார்க்கும் பொழுது எந்த இடத்தில் கஷ்டப்பட்டாயோ, எதனால் கஷ்டப்பட்டாயோ அதை நீ திரும்ப செய்ய மாட்டாய். அதனால்தான் உன் வாழ்க்கையை சரி செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கு நல்ல வழியை நான் காட்டுகிறேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை ஒரு பொழுதும் நீ உதாசீனப்படுத்தாதே. அது உனக்கு அனுபவம் என்று ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த வாராகி தரும் அனுபவமானது உனக்கு ஒரு பாடமாகவே அமையும். ஏனென்றால் உனக்கு அது சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறது. கஷ்டத்திற்குள் இருக்கும் வாழ்க்கை உனக்கு மிகவும் அழகானதாக இருக்கும். நல்ல வாழ்க்கையாக அமையும். நீ தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன். நிச்சயமாக காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.